இந்த புக்கு என்ன அப்படின்னா 2024 மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்குள்ள புக்கு தான் இப்போ நம்ம பார்த்தது. 450 ரூபா கொடுத்துருக்காங்க. இதில் வினாத்தாள் விளக்கமான விடைகளுடன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த புக்கு வாங்குறதா இருந்தாலும் இந்த எடிஷன் பார்த்து வாங்க. 2024இல் இப்போ உள்ள அதை வாங்குங்க, பழைய எடிஷன் வாங்க வேண்டாம். இந்த மாதிரி பார்த்து வாங்கி உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன புக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா சக்தியின் மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சோப்தார் அலுவலக உதவியாளர், சமையல்காரர், Waterman, ரூம்பாய், காவலாளி, புத்தக மீட்டமைப்பாளர், நூலக உதவியாளர் பணிகளுக்கான தேர்வு கையேடு புக்கு பற்றி பார்க்கலாம். இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா வீட்டு பராமரிப்பு முறை, உணவு தயாரிப்பு, பரிமாறுதல் பற்றி பொது அறிவு, சாலை பாதுகாப்பு மற்றும் விதி, அலுவலக பராமரிப்பு, அடிப்படை கணிதத்திறன், நடப்பு நிகழ்வுகள், பொதுத்தமிழ் பற்றி இருக்குது. இது எந்த வருஷம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2021 தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த புக்கு வாங்கினா இருந்தாலும் 2024 எடிஷனே நமக்கு யூஸ் ஆகும். அப்போ தான் அதில் இருக்க கரண்ட் அஃபேர்ஸும் ஜிகேயும் யூஸ் ஆகும். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். முந்தைய தேர்வு வினாத்தாள் வினை அப்படிங்கிறது பார்த்திங்களா 2019இல் தான் கொடுத்துருக்காங்க. இதோட எடிஷன் வந்து 2021ங்கிறதுனால முந்தைய வினாத்தாள் 2019 வருது. இதே இது நீங்கள் 2024 வாங்கினீங்கன்னா 2022இல் நடந்த எக்ஸாமுக்குள்ள டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. High court Madras resident assistant போஸ்ட்டுக்கு நடந்த ஆன்சர் இது. விளக்கமான விடையோட கொடுக்கல, வெறும் ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஹைகோர்ட் மெட்ராஸ் நடந்த எக்ஸாம், கார்டனர் நடந்த எக்ஸாம் இது. விளக்கமான விடை கிடையாது, ஆன்சர் மட்டும் தான். Assistant reader examiner xerox operator கூடியது. எல்லாமே கொஸ்டின் வித் ஆன்சர் தான், விளக்கமான விடை கிடையாது. டிரைவர் போஸ்ட்டுக்குரியது, இளநிலை கட்டளைதாரருக்குரியது, முதுநிலை கட்டளைதாரருக்குரியது. இந்த சக்தி புக்கில் வந்து 2024 எடிஷன் எனக்கு கிடைக்கல, 2021 தான் கிடச்சிச்சு. மாவட்ட சட்டப்பணிகளின் ஆணைக்குழு சேலம் இளநிலை நிர்வாக உதவியாளர் எழுத்து தேர்வுக்குரியது இது. அடுத்து மாவட்ட முதன்மை நீதிமன்றம் சேலம் அலுவலக உதவியாளர் போஸ்ட்டுக்குரியது. Recruitment to the post of sweeper and sanitary ஒர்க்கருக்குரியது 2017 நடந்த கொஸ்டின் வித் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி நூலக அறிவியல், அதாவது சான்றிதழ் தரம் பற்றின 2015 தேர்வு வினாத்தாள் கொடுத்துருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி நூலக அறிவியல் சான்றிதழ் தரம் பற்றி கொடுத்துருக்காங்க. 2012 தேர்வு வினாத்தாள் அது. இது எல்லாமே நம்ம வந்து தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பொது அறிவு அப்படிங்கிறது வீட்டு பராமரிப்பு முறைனா என்ன, சுகாதாரம், உணவு தயாரித்தல் மற்றும் பரிமாறுதல், சாலை பாதுகாப்பு விதி, அலுவலக பராமரிப்பு, அடிப்படை கணிதத்திறன், நடப்பு நிகழ்வுகள், முக்கிய பாடங்கள் மற்றும் பயிற்சி வினாக்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. வீட்டு பராமரிப்பு முறை மற்றும் சுகாதாரம் பற்றி டீட்டெயில், உணவு தயாரிப்பு மற்றும் பரிமாறுதல் பற்றிய பொது அறிவு கொடுத்துருக்காங்க.
சாலை விபத்து பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து அல்காட் கவர் இந்திய உணவு பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சாலை பாதுகாப்பு விதி நெறிமுறைனா என்ன, டிரைவருக்கு இது யூஸ் ஆகும். அலுவலக பராமரிப்பு ஆஃபீஸர்ஸ்க்கு உள்ள டாபிக் கொடுத்துருக்காங்க. பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த டாப்பிக்கில் இருந்து கொஞ்சம் பயிற்சி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அடிப்படை கணித திறன் பற்றி கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாப்பிக்கில் எண்ணியல், சதவீதம், விகிதம் மற்றும் விகிதாசாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு மற்றும் கன அளவு, காலம் மற்றும் வேலை, உறவுகள் பற்றிய கணக்குகள், திசைகள் பற்றிய கணக்குகள், வயதை பற்றிய கணக்குகள், நேரமும் தூரமும் பற்றிய கணக்குகள், முக்கிய சூத்திரங்கள் மற்றும் பயிற்சி வினாக்கள் விடைகள்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்த டாப்பிக்கில் இருந்து கொஸ்டின் வித் ஆன்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சம் கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு ஆன்சர் விளக்கமான விடையோட கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்த டாப்பிக்கில் இருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் சிலபஸில் உள்ளது எல்லாமே கொடுத்துருக்காங்க. உறவுகள் பற்றிய கணக்குகளில் பாருங்கள், இந்தந்த உறவுக்கு என்னென்ன உறவு வரும். இப்போ சகோதரரின் மகன்னா யார் அப்படின்னா மருமகன். இது ஒரு ஹிண்டு மாதிரி கொடுத்து அதில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கொஸ்டின் கேட்டு ஆப்ஷன் கொடுத்து ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு விளக்கமான விடையோடு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின், இப்போ இதிலே பாருங்கள், மைத்துனனின் மகள், சகோதரரின் மகள், ஜோதியின் தோழியின் சகோதரியின் மகள், அம்மா. விடை ஜோதியின் தோழியின் ஒன்றுவிட்ட சகோதரி. இந்த மாதிரி விளக்கமான விடையோட கொடுத்துருக்காங்க. பயிற்சி கணக்குகள் கொடுத்துருக்காங்க. நடப்பு நிகழ்வுகள் பற்றி கொடுத்துருக்காங்க. நடப்பு நிகழ்வு எல்லாமே டாபிக் வைஸாக கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிள் GSET 10 அப்படிங்கிறது இது எல்லாமே 2019ல உள்ளது தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு ஜிகே வேணால் ப்ரீவியஸ் இயர் ஜிகே நமக்கு தேவை அப்படின்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் இந்த புக்கை. உலக சுகாதார நிறுவனம் பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. சார்க் மாநாடுகள் எந்தெந்த இடத்துல எந்தெந்த வருஷத்தில் நடைபெற்றுச்சு. அரசியல் அறிவியல் பற்றின டீட்டெயில் இருக்குது. புவியியல் பாடத்தில் உள்ளது, பொருளாதார பாடல். இந்த பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்க, நோபல் பரிசு எந்த வருடம் எதுக்காக வாங்கினது, அப்படி அமைதிக்கான நோபல் பரிசு, இலக்கியத்துக்கான நோபல் பரிசு, இயற்பியலுக்கு, வேதியியலுக்கு, மருத்துவம், பொருளாதாரம் எந்த வருஷத்துலேருந்து அப்படின்னா 2010லேருந்து 2020 வரை கொடுத்துருக்காங்க. இந்த புக்கு 2021 எடிஷனுங்கிறதுனால 2020 வரை கொடுத்துருக்காங்க. தடகள போட்டிகளும் விளையாட்டுகளும் பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அடுத்து காமன்வெல்த் போட்டிகள் 1930லேருந்து 2022 வரை கொடுத்துருக்காங்க. அதாவது 2022 நடைபெற உள்ளது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. விளையாட்டு சம்மந்தமாக கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் விருதுகள் பற்றி நல்லா இருக்குது. எந்தெந்த வருஷத்தில் என்னென்ன விருதுகள் அப்படிங்கிறது பாருங்கள். விருதுகளும் மரியாதைங்க. ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது 2005 யார் வாங்கினா 2020 வரை கொடுத்துருக்காங்க. ராஜீவ்காந்தி நினைவு விருது, இந்திரா காந்தி அமைதி விருது, அடுத்து அர்ஜுனா விருது, தயான்சந்த் விருது, பத்மபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது.
அடுத்து அசோக் சக்ரா விருது, இந்த மாதிரி விருதுகள் பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து முக்கிய grand slam tennis, open tennis, French open tennis, ஒவ்வொரு விளையாட்டு பற்றி கொடுத்துருக்காங்க. அதுலேயும் ஓப்பன் டென்னிஸில் உள்ளது எந்தெந்த நாடுகளில் உள்ளது பற்றி கொடுத்துருக்காங்க. முக்கிய தினங்கள், ஜனவரியில் என்ன முக்கிய தினம், பிப்ரவரியில் என்ன முக்கிய தினங்கள் இருக்குது, மார்ச்சில் என்ன இருக்குது, அதுலேருந்து டிசம்பர் வரைக்கும் முக்கிய தினங்கள் கொடுத்துருக்காங்க. பறவைகள் விலங்கு சரணாலயம், சில முக்கிய துறைமுகங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ரயில்வே தலைமையகம். அடுத்து புத்தகங்களும் ஆசிரியர்களும், எந்தெந்த புக்கு யார் யார் எழுதுனா அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்தியா அடிப்படை தகவல்கள், எந்த இந்தியாவுடைய அடிப்படை தகவல்கள் 2021 கணக்கின்படி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ தலைநகரம்னா எது, பரப்பளவு எவ்வளோ இருக்குது, மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, ஆண்கள் எவ்வளோ இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில், எவ்வளோ கல்வி அறிவு இருக்குது 2011 வருஷத்தில். இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு இந்த புக்கில். இந்திய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள், விலங்கு, பறவை, மரம், மலர், இந்த 4 டாப்பிக்கில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உரிய விலங்கு, பறவை, மரம், மலர். எக்ஸாம்பிள் ஆந்திர பிரதேசத்துக்கு விலங்கு என்ன, பறவை என்ன, மரம் என்ன, மலர். இப்போ தமிழ்நாடோட விலங்கு என்ன அப்படின்னு பார்க்கலாம். தமிழ்நாடுடைய விலங்கு வரையாடு, பறவை மரகதப்புறா, மரம் பனைமரம், மலர் செங்காந்தல். இந்த மாதிரி 28 மாநிலங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 2021இல் 28 மாநிலங்கள் தான் இருந்துச்சு. யூனியன் பிரதேசங்களிலும் அதோட ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு யூனியன் பிரதேசங்களுக்கும் இருக்கிற விலங்கு, பறவை, மரம் அது கொடுத்துருக்காங்க. அடுத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. மாநிலங்கள் ஆந்திர பிரதேசத்தோட டீட்டெயில், அதாவது எவ்வளோ தலைநகரம், ஆந்திர பிரதேசத்தில் தலைநகரம் எவ்வளவு, பரப்பு, மொழி, மக்கள் தொகை அடர்த்தி, பாலின விகிதம், மக்கள் தொகை, படிப்பறிவு, லோக்சபா சீட்டு எவ்வளவு, ராஜ்யசபா சீட்டு, சட்டமன்ற தொகுதி, சட்டசபை, நீதிமன்றம், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி 28 மாநிலங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 28 மாநிலங்களுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி யூனியன் பிரதேசங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு அடிப்படை தகவல்கள் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இந்திய அளவில் தமிழகத்தில், அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து இந்தியாவோட டீட்டெயில், இது தமிழ்நாட்டுடைய டீட்டெயில். தமிழ்நாட்டோட தலைநகரம், பரப்பளவு எவ்வளோ, புவியளவு, மக்கள் தொகை எவ்வளவு அப்படிங்கிறத அது தனியாக கொடுத்துருக்காங்க. தமிழக மாவட்டங்கள் எது, என்னென்ன மாவட்டத்தில் எவ்வளோ தொகை, பரப்பளவு எவ்வளோ, மாநகராட்சி, வட்டங்கள், சட்டசபை தொகுதி, படிப்பறிவு, அந்த மாதிரி டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்து இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இதில் 6ஆம் வகுப்பு இலக்கணம், இலக்கணத்தில் எல்லா டாப்பிக்லையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. பகுபத உறுப்பு, சினையாகு பெயர், பொருளாகு பெயர், 8ஆம் வகுப்பு இலக்கணம், முதல் வேற்றுமை, எழுவாய் தொடர், யாப்பு இலக்கணம். அடுத்து செய்யுள் பகுதி 6ஆம் வகுப்பு, திருக்குறள் 7ஆம் வகுப்பு, அழியார் செல்வம், புக் பேக்கில் உள்ளது எல்லாமே கொடுத்துருக்காங்க. 8ஆம் வகுப்பு செய்யுள் கொடுத்துருக்காங்க. உரைநடையும் விரிவானமும் 6ஆம் வகுப்பு உரைநடை பற்றி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் இதில். 7ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 6, 7, 8 தமிழ் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே 2021 உள்ளது. இது நமக்கு யூஸ் ஆகாது. மாநிலங்கள் தலைநகர் பற்றி கொடுத்துருக்காங்க. தேசிய தலைநகர், யூனியன் பிரதேசம், எந்தெந்த மாவட்டத்துக்கு எந்தெந்த தலைநகர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மத்திய அரசை பற்றி கொடுத்துருக்காங்க. அப்போ யார் குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், இந்த டீட்டெயில் வந்து மாறாமல் இருக்காது, மாறி இருக்கும். இப்போ 2024இல் இது 2021 வரைக்கும் உள்ளது தான். அது இந்த பேஜ் நமக்கு யூஸ் ஆகாது. இதுவும் அதே தான். தமிழக அரசு பற்றி, தமிழக அரசோடைய ஆளுநர் யார், சட்டப்பேரவைத் தலைவர், துணைத் தலைவர், இது எல்லாமே இப்போ மாறிடுச்சு. இந்த 2 பேஜ் நமக்கு யூஸ் ஆகாது. மீதி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த புக்கோட ரேட் எவ்வளோ அப்படின்னா 360 ரூபாய். இது சக்தி புக். Thank you.